ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவின் சமாதானம் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலத்தினுடைய கடைசி நாள், திருவழிபாட்டு ஆண்டினுடைய இறுதி நாள். இன்றைய நாளில் இறைவாக்கு நம்மை கூப்பிட்டு சொல்லுகிறது, எல்லா நேரமும் ஜெபித்து விழிப்பாயிருங்கள். எல்லா நேரமும் ஜெபித்து விழிப்பாயிருங்கள். உங்களுடைய நேரம் எப்பொழுது வரும் என்று தெரியாது. எல்லா நேரமும் ஜெபித்து விழிப்பாயிருப்பது என்பது, இந்த ஜெபம் என்கின்ற விஷயம் பார்ப்பது என்பதாகும். எதை பார்க்கிறோம்? கடவுளை பார்ப்பது. இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயத்தை நோக்குவது, இயற்கைக்கு அப்பாற்பட்ட சக்தியை பார்க்கின்ற ஒரே கருவி ஜெபம்தான். இந்த ஜெபத்தினால் இயற்கைக்கு அப்பாற்பட்ட சக்தியை ஒருவர் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த உலகத்தில் சாதாரண காலங்களிலும் நேரங்களிலும் நாட்களிலும் கட்டுப்பட்டு வாழுகின்ற மனிதன் காலங்களை கடந்திருக்கின்ற கடவுளின் சக்தியை இந்த ஜெபத்தினால் பெற முடியும். பார்ப்பது. எனவேதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஜெபித்தார். இரவு முழுவதும் ஜெபித்தார். காலங்களுக்குள் அவர் வாழ்ந்தார். காலங்களுக்குள் வாழ்ந்தவர் காலங்களுக்கு அப்பாற்பட்டிருக்கின்ற தந்தையிடம் தன்னையே இணைத்து கொண்டார். அவர் எப்போதெல்லாம் ஜெபித்து வருகிறாரோ அப்போதெல்லாம் புதிய அதிசயங்களை அவர் செய்தார். நாமும் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். தந்தையோடு இணைந்திருந்தால் நாம் கனிதருவோம். இந்த இணைந்திருப்பது, பார்ப்பது, கடவுளுடைய அதிசயங்களை பார்ப்பது, நம் வாழ்க்கையில் அவர் நடந்து போகின்ற பாதைகளை பார்ப்பது, நம் வாழ்க்கையில் அவர் செய்து வருகின்ற அரும்பெரும் காரியங்களை பார்ப்பது, அவருடைய பாத பதிவுகளை பார்ப்பது, இதற்கு ஜெபம் அவசியம்.
எதிர்காலத்தில் நாம் நடந்து போகின்ற பாதைகளில் ஆண்டவர் எப்படி நடந்து வரப்போகிறார் என்பதை நம்பிக்கையோடு பார்ப்பது, இதுதான் ஜெபம். பல நேரங்களில் நம்மால் ஜெபிக்க முடிவதில்லை. இந்த நேரத்தை வேறு எதற்காக பயன்படுத்தலாமா? மொபைல் ஃபோனுக்கு பயன்படுத்தலாமா? வேறு ஏதாவது பார்ப்பதற்கு, பேசுவதற்கு பயன்படுத்தி கொள்ளலாமா என்று நினைக்கின்ற மனோபாவம் என்று ஏராளம். ஜெபிக்கின்ற போது நாம் புதிய மனிதனாக மாறுகிறோம் என்பது உண்மை. இரண்டர கலந்து அவருடைய தெய்வீகத்தில் அமர்ந்திருக்கின்ற போது புதிய மனிதர்களாக நாம் மாறுகிறோம் என்பது உண்மை. அந்த கடவுளுடைய சக்தியை பெறுவதுதான், அந்த சக்தியை பெற்றால்தான் இந்த உலகத்தில் வருகின்ற பல்வேறு சவால்கள், பிரச்சனைகள், பயமுறுத்தல்கள், எதிர்காலத்தை பற்றிய கவலை, இவை அனைத்தும் பறந்தோடும். கடவுளின் சக்தி இல்லாமல் இதை செய்ய முடியாது. எனவே ஆண்டவரே, ஜெபிக்க எங்களுக்கு கற்றுத்தாரும். யோவான் தன் சீடர்களுக்கு கற்றுக் கொடுத்தது போல இன்று எங்களுக்கு கற்றுத்தாரும். தூய ஆவியை அனுப்பி எங்களோடு ஜெபிக்க சொல்லியிருக்கிறீரே, உமக்கு நன்றி. இந்த வல்லமையினால் நாங்கள் ஜெபிக்கின்ற போது உம் திருமுகத்தை காணுகின்ற பாக்கியத்தை தந்தருளும் என்று ஜெபிப்போம். எங்களை வழிநடத்துகின்ற ஆண்டவரை உம்மை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். எங்களோடு நீர் தங்கியிருக்கிறீர், எங்களை வழிநடத்துகிறீர், எங்களுக்கு தேவையான அனைத்தையும் தருகிறீர். உமது கோலும் நெடுங்கழியும் எங்களுக்கு ஆதரவாயிருக்கிறது. எந்த நேரமும் ஜெபித்து விழிப்பாயிருங்கள். ஆண்டவரே, எல்லா நேரத்திலும் உம்மோடு இணைந்திருக்கக்கூடிய அருளை தாரும். உலகக் கவலை, செல்வ மாயை எங்களை மயக்குகின்ற போது எல்லா நேரத்திலும் ஜெபிக்கக்கூடிய ஜெப உணர்வில் இல்லாமல் போய்விடுகிறோம். எங்களோடு தங்கும் ஆண்டவரே, எங்கள் பலவீனங்களை நீக்கும், எங்களிடம் இருக்கின்ற குறைகளை நீக்கும். நாங்கள் உம்மோடு அமர்ந்து விருந்துண்ணவும், உம் திருமுகத்தை பார்த்து உம்மோடு பேசவும், அதன் மூலம் கிடைக்கின்ற வல்லமையான சக்தியில் நாள்தோறும் நாங்கள் வாழவும், வருகின்ற நாட்களெல்லாம் எங்களுக்கு வளமையாயிருக்க வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.